ஹே வாட்ஸ் அப் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை மீண்டும் வருக. தயவு செய்து எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதனால்தான் தொடர்ந்து போராடுங்கள் உன் கடைசி மூச்சு வரை. இங்கே நோவா அதை புரிந்து கொள்கிறார். இப்போது அவள் அவனது உணர்வுகளுடன் விளையாட வேண்டும். அப்போதுதான் அவள் இங்கிருந்து விடுபடுவாள். அவள் சென்ற பிறகு அவள் பென்னியை அழைக்கிறாள். ஆனால் நோவா எந்த உணர்வை தொடங்குகிறார் என்று யாரும் பதிலளிக்கவில்லை. கூறப்பட்டுள்ளது அவள் இறந்துவிட்டாள். ஆனால் கடைசி நேரத்தில் அவள் ஏதோ சொல்கிறது. இப்போது அவளில் மிக குறைந்த உயிர் எஞ்சியிருக்கும் போது அதனால்தான் அவளால் எதுவும் சொல்ல முடியாது. மறுபுறம் கை பால் இருந்து ஒரு செய்தி வருகிறது. அந்த இடத்தைப் பற்றி அவரிடம் கூறியிருந்த மோலி இடத்திற்கு அனுப்பப்பட்டது. நோவா கடைசியாக எங்கே சென்று கொண்டிருந்தார்? ஏனென்றால் இப்போது அவளே ஸ்டீவின் வீட்டிற்குப் போகிறாள், அவரது மனைவி ஜூலியா வசிக்கும் இடம். உள்ளே நுழையும் போது அவள் நேரத்தை வீணாக்காமல் அவனிடம் எல்லாவற்றையும் சொல்கிறாள். ஆனால் ஜூலியா ஏற்கத் தயாராக இருக்கிறாள். இல்லை, அவள் ஸ்டீவை கூட காட்டுகிறாள். என் புகைப்படம் இருந்தது நோவாவால் அவளுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் அவள் இன்னும் ஒப்புக்கொள்ளவில்லை. பின்னர் ஸ்டீவ் அங்கு வருகிறார். மிகவும் சாதாரணமாக நடந்து கொள்கிறார். ஆனால் மோலி உண்மை என்று தெரிந்தது. அது என்ன? அதனால்தான் அவள் நோவாவை அழைக்கிறாள். தொலைபேசி இது ஸ்டீவின் பாக்கெட்டில் இருந்து காப்பாற்றப்பட்டது. ஆனால் ஜூலியா அவரை பின்னால் இருந்து தாக்கி மயக்கமடையச் செய்கிறது. அதாவது நண்பர்களே, அவனுடைய இருண்ட செயல்களில் அவளும் சம பங்குதாரர். நாங்கள் இப்போது அவளும் மோலியின் போனை அணைத்துவிட்டாள் என்பதையும் பார்க்கலாம். பவுல் இதை பற்றி தெரிந்து கொள்கிறார். அதனால்தான் அவள் அனுப்பிய இடத்தை பார்க்கிறான். ஜூலியா என்பதை இங்கே பார்க்கலாம். ஒரு காலையும் காணவில்லை. அதாவது அவளுக்கும் உள்ளது தியாகங்கள் செய்தார். ஆனால் யார் முன் வாய் திறக்கவில்லை. மறுபுறம் ஸ்டீவ் மோலியுடன் அதே வீட்டை அடைகிறார். அங்கு அவரது குளிர்சாதன பெட்டியை பார்க்கிறோம். அதில் அவர் இருக்கிறார். பல பெண்களின் இறைச்சியை சேமித்து வைத்தது. அதன் பிறகு அவர் நோவாவின் இரவு உணவிற்கு செல்கிறார். இன்று வெகு நாட்களுக்கு பிறகு அவளை வெளியே அழைத்து வருகிறான் மற்றும் அவரே அவளுக்காக ஒரு மனித இறைச்சி உணவை தயார் செய்கிறார். அவளுக்கு உணவளிக்கிறது. அதை நோவா மிகுந்த ஆர்வத்துடன் சாப்பிடுகிறார். என்றால் இப்போது அவளுடைய மூளை பயன்படுத்தப்பட வேண்டும். இங்கே அவள் ஸ்டீவுடன் நிறைய பேச முயற்சிக்கிறாள். அதனால் அவர் அவரை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அதில் அவர் எப்போது கூறுகிறார், 14 வயதில் அவர் முதல் முறையாக மனித இறைச்சியை சாப்பிட்டார். அன்றிலிருந்து அவர் அதை மிகவும் விரும்பினார். நீங்கள் உண்ணும் இறைச்சி பிரீதாயிரர் மதிப்புடையது. இதை கேட்டு நோவா கூட மக்களின் கற்பனைகள் என்ன என்று ஆச்சரியப்பட்டார். இருக்க முடியும் மற்றும் அது மிகவும் செலவாகும். அதன் பிறகு அவர் அவளை தனது அறைக்கு அழைத்துச் சென்றார். நோவா எல்லாவற்றையும் துப்பிய இடத்தில் அவளை பூட்டுகிறான். அவள் அங்கே சாப்பிட்டாள் என்று. பால் இப்போது அந்த பட்டியை மூடிவிட்டு வெளியேறுகிறார். இப்போது மிகவும் தாமதமாகிவிட்டதால் அந்த இடத்தை நோக்கி. இங்கே மீண்டும் ஸ்டீவ் நோவாவின் அறைக்கு வருகிறார். அவளுக்கு ஒரு ஆடை கொடுங்கள். இன்று அவர்கள் மீண்டும் ஒன்றாக இரவு உணவு சாப்பிடப் போகிறார்கள். அந்த விஷயத்தை பார்த்த நோவா இப்போது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். அவளுடைய திட்டம் வேலை செய்கிறது. ஆனால் யாருக்கு தெரியும், அவன் இருக்கலாம் இது போன்ற மற்றொரு பாதிக்கப்பட்டவர் போல. ஆனால் ஒரு நாள் அவளை வெட்டி விற்று விடுவான். நோவாவின் மரணத்திற்கு இன்னும் கால அவகாசம் உள்ளது என்பது இதன் மூலம் சாதகமாக உள்ளது.
இப்போது அவர்கள் பெறுகிறார்கள் தயாராக மற்றும் ஒன்றாக இரவு உணவு எங்கே? இன்று அவர் மிருதுவான கல்லீரலை சாப்பிடுவதாக ஸ்டீவ் கூறுகிறார். இது பாசாவின் நோவா உணரும் கேள்வி மிகவும் மோசமானது, ஏனென்றால் இன்று இறுதியாக அது சிறுமியும் இறந்தாள். இப்போது இரவு உணவுக்குப் பிறகு. பின்னர் ஸ்டீவ் அவரது பாதிக்கப்பட்ட சேகரிப்பை காட்டுகிறது. மோலியின் புகைப்படமும் அவளது தொலைபேசியும் இருந்தது. அதை பார்த்தேன். அவளிடம் இருக்க வேண்டும் என்பதை அவள் புரிந்து கொள்கிறாள். அவனை காப்பாற்ற இங்கே வந்தேன், ஆனால் அவனால் அவள் சிக்கிக் கொண்டாள். இதற்குப் பிறகு அவர்கள் மீண்டும் ஏதாவது சாப்பிடுகிறார்கள். நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள் சிறிது நேரத்தில் அது எந்த மார்பகம், யாருடைய மார்பகம். இதற்கு பிறகு இருவரும் நடனமாடுகிறார்கள். அதைப் போலவே அவர்கள் ஒருவரையொருவர் நெருங்கி இந்த தருணத்திற்காக நோவா இத்தனை நாள் காத்திருந்தாள். தொட ஆரம்பித்தாள் அவளது பிறப்புறுப்புகள். அவள் அதை வெட்டி அவன் வாயில் வைக்கிறாள். அதை மூடிவிட்டு ஓடுகிறான். ஸ்டீவ் அவளிடம் நிறைய சொல்கிறார், ஆனால் அவர் அங்கிருந்து நேராக செல்கிறார். இப்போது ஸ்டீவ் அவளிடம் நிறைய சொல்கிறார், ஆனால் அங்கிருந்து நேராக மோலிக்கு செல்கிறார் என்ற எண்ணம் நமக்கு வருகிறது. அது யாருடைய தாய்ப்பால்? இதற்குப் பிறகு அவர் பென்னியையும் காப்பாற்றுகிறார். அதை பார்த்து நாங்கள் அதை அறிந்து கொள்கிறோம். அவள் இப்போது நன்றாக இருக்கிறாள். அதாவது அன்று அவன் அழைத்துச் சென்ற பெண் உண்மையில் ஒரு சிறுமி. இப்போது மூவரும் அங்கிருந்து ஓட முயற்சிக்கிறார்கள். அவர்கள் ஆரம்பித்து விட்டனர். தப்பிக்க முயன்றார், ஆனால் அதற்குள் ஸ்டீவ் இருந்தார். மேலும் அவர் அந்த மூவருக்கும் கீழ்ப்படியத் தொடங்குகிறார். ஆனால் மோலி அவருக்கு சரியான வாய்ப்பை வழங்குகிறார். ஒரு கருவியால் அவனை தாக்குகிறான்.
அதனால் அவன் விழுந்தான். மூவரும் அங்கிருந்து வெளியே வந்தனர். ஆனாலும் அவர் அவர்களை விட்டுக் கொடுக்கவில்லை. அதனால் அவள் ஒரு மரத்தின் பின்னால் சென்று ஒளிந்து கொள்கிறாள். நோவா மற்றொரு மரத்தின் பின்னால் மறைந்தார். ஸ்டீவ் பார்க்க முடியும். மற்றும் இப்போது அவர் போகிறார். இருவரும் அவளை நம்புங்கள். வந்து அவரை பின்னாலிருந்து தாக்குங்கள். பின்னர் நோவா தலையில் அடிப்பதன் மூலம் அவனது கோபம் அனைத்தையும் வெளியேற்றினான். ஆனால் அந்த புல்லட்டின் சத்தம் கேட்டது. அங்கு வந்த பால் பின்வாங்குகிறது. ஆனால் இந்த கதை பிரதான வாயில் இருப்பதால் இன்னும் இங்கு வரவில்லை. இன்னமும் அங்கேதான். அது பூட்டி மற்றும் போது ஜூலியா வீட்டிற்குள் நுழைகிறாள். அவள் அதன் நிலையை பார்த்து புரிந்து கொள்கிறாள். சிறிது நேரம் கழித்து அவள் ஸ்டீவின் இறந்த உடலையும் கண்டாள். அங்கு அவள் அது மட்டும்தான் என்பதால் அவளது போனை பெற மீண்டும் செல்ல ஆரம்பிக்கிறாள். அவள் எடுத்துச் செல்லக்கூடிய தொலைபேசி. அவர் ஓட முடியும், ஆனால் அவருடையது நண்பர்கள் அவரை ஜூலியாவின் பின்னால் கண்டுபிடிக்கிறார்கள். அவள் என்று அவனுக்கு நன்றி ஸ்டீவை கொன்றாள். ஆனால் இப்போது அவள் அவனையும் கொன்றுவிடுவாள். ஏனென்றால் அவர் உயிருடன் இருப்பது சரியல்ல. அங்கே ஒரு இருவருக்கும் இடையே கடுமையான சண்டை. ஆனால் இறுதியில் நோவா அவளை பிடிக்கிறான். அதன் காரணமாக சாவியை அதில் நுழைக்கிறாள். அவள் மிகவும் கொடூரமாக கொல்லப்படுகிறாள். அந்த சாவியின் உதவியுடன் அவள் வாயில் திறக்கிறது. சரி, இங்கே நோவா தைரியம் காட்டினாள். அதனால்தான் இன்று அவள் உயிருடன் காப்பாற்றப்பட்டாள். இல்லையெனில் நாளை அவளும் ஒருவரின் மேஜையில் ஒரு தட்டில் இருப்பாள். இதனால்தான் இவ்வாறு கூறப்படுகிறது, யாரையும் அவ்வளவு எளிதில் நம்ப முடியாது. என்ன மாதிரி யாருக்கும் தெரியாத நபர் ஒரு நபருக்குள் இருக்கிறார். இந்த முடிவோடு இந்த கதை இங்கே முடிகிறது.